ஸ்ரீ குரவே நமஹ. ஆரோக்கியமே ஐஸ்வர்யம். ஸ்ரீ குரவே நமஹ. உலக மக்கள் அனைவருக்கும் குருவருளோடு திருவருள் கிடைக்கப்பெற்று வாழ்க வளமுடன். நான் உங்களுடைய ராஜயோகி ஸ்ரீ அகத்தீஷா பேசுகிறேன். ஸ்ரீ குரவே நமஹ. இப்ப நம்ம இந்த பதிவுல இந்த கார்த்திகை மாதம் மிக ஒரு விசேஷமான ஒரு நிகழ்வு இருக்கும். உலக முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்திய மக்களால் மிக சிறப்பான முறையில பெருமை வாய்ந்த ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பூஜையை செய்வாங்க. என்ன அப்படின்னா திரு கார்த்திகை தீப வழிபாடு. இந்த திரு கார்த்திகை தீப வழிபாடு இதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி திருஞான சம்பந்த பெருமான் பாடிய ஒரு அண்ணாமலை அண்ணல் இந்த அக்னி ரூபமாக எழுந்து அருள் பாலித்து கொண்டிருக்கின்ற அருணாச்சல சுவாமி பற்றி ஒரே ஒரு பாடலை பார்த்துட்டு நம்ம இந்த பதிவுக்குள்ள போலாம். ஸ்ரீ குரவே நமஹ. உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன அருவி தீரல் மழலை முழுவதிலும் திருவண்ணாமலை தொழுவார் வினை வழுவார் வண்ணம் அருமே. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திரு அண்ணாமலை இம்மன்னல். அதாவது இந்த திருவண்ணாமலையினுடைய சிறப்பு மிக அலாதியானது. அந்த மலையினுடைய சிறப்பே அக்னி சுரூபம். அதாவது பிரம்மா, விஷ்ணு இவர்களுக்கு அந்த அடிமுடி காட்டிய திருத்தலம் மிகப்பெரிய ஒரு, அதாவது சொல்ல நடங்கா மிகப்பெரிய ஒரு தாத்பரியம் மிகுந்த ஒரு திருத்தலம். ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு சித்தர்கள் வாழ்ந்த பூமி, சித்தர்களுடைய பூமி. பலவித சித்தர்கள் சூக்ஷ்மமான முறையில திருவண்ணாமலையை வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு நம்முடைய நாட்டினுடைய பெருமை, மிக பெருமை.
இந்த திருவண்ணாமலை சுற்றி இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் இந்த முறையே அட்டத்திக் பாலகர்களாக அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த திருத்தலத்திற்கு சுவாமியினுடைய திருவருளை பெற இந்த தினசரி ஆயிரக்கணக்கில், லட்சக்கணக்கில், கோடான கோடி மக்கள் அந்த அண்ணாமலை அண்ணலை நாடி சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த அமைப்புல அந்த மலையை சுற்றி அந்த அஷ்டத்துக்கு பாலகர்களாக இருக்கக்கூடியவர்கள் அந்த சுவாமியை வழிபாடு செய்யும் போது நம் வாஸ்து தோஷம் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். அந்த காலத்துல சித்தர்கள், நாயன்மார்கள் மிகச்சரியாக ஜோதிட நுணுக்கங்களையும் வாஸ்து நுணுக்கங்களையும் கணித்து அந்த மலை முழுவதும், மலை சுற்றி இருக்கும் இடத்தில் ஒவ்வொரு இடத்தில் இந்த இடத்தில்தான் இந்த லிங்கம் அமைய வேண்டும் என்று அந்த லிங்கத்தை அமைத்து வழிபாடு செய்து இன்று நமக்காக, நம்முடைய வினைகள் தீருவதற்காக, நம்முடைய கஷ்டங்கள் தீருவதற்காக நமக்காகவே அவங்க வந்து இந்த அலாதியான இந்த கோவிலையும் அந்த மலை சுற்றி உள்ள அந்த கோவிலையும் அண்ணாமலையார், இடைக்காடர் சித்தர் ஜீவசமாதி அடைந்த அண்ணாமலையார் மிகப்பெரிய ஒரு தாத்பரியமிக்க ஒரு இறை திரு அருள். இவங்க எல்லாமே நமக்கு வந்து அந்த அண்ணாமலை நேத்தாலே முக்தி தரும். அந்த கோவிலுக்கு சென்று அதை வழிபாடு செய்யும் போது நமக்கு இன்னும் மென்மேலும் பலவித தடைகள் அகன்று செல்வம் மேலோங்கி நம்முடைய அந்த மனம், சித்தம், புத்தி மேலும் பல பல நன்மைகளை பெறக்கூடிய ஒரு சூழல் திரு அண்ணாமலை. இந்த அண்ணாமலையை வந்து நம்ம பேசிக்கிட்டே இருந்தா நாள் நேரம் அந்த காலம் போறதே தெரியாத அளவுக்கு நம்ம பேசக்கூடிய செய்திகள் நிறைய இருக்கிறது அந்த அண்ணாமலை எம் அண்ணலை பற்றி. சிவசிவ ஓம் நம சிவய. நம்ம இந்த மந்திரங்களை எப்படி ஒன்னாலும் சொல்லலாம், அவர் ஏத்துக்குவார். ஏன்னா அவர் வந்து தாயுமானவர். அது அவ்வளவு பெரிய ஒரு சிறப்பான தத்துவத்தை உடையவர். இப்ப நம்ம இந்த தீபத்தை பத்தி பேசலாம். தீபம் அந்த அண்ணாமலை அந்த மலை மீது ஏற்றக்கூடிய அந்த வருடத்திற்கு ஒரு நாள் அந்த கார்த்திகை தீபம், பரணி தீபம். அந்த பரணி தீபம் அன்னைக்கு கார்த்திகை தீபம் மாலை 6 மணிக்கு ஏத்துறாங்க அப்படின்னா அன்று அதிகாலை 4:30 மணிக்கு பரணி தீபம் திருக்கோவில்ல அந்த பரணி தீபம் ஏத்துவாங்க. அந்த பரணி தீபத்தை வந்து பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் அது முன் ஜென்ம அந்த கர்மம், அந்த முன் ஜென்மத்தில் செய்யக்கூடிய அந்த நல்வினை, அந்த நல்வினையால தான் அந்த பரணி தீபத்தை நம்மால பார்க்க முடியும். அவ்வளவு பெரிய தாத்பரியம் மிகுந்த அந்த ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. மாலை அண்ணாமலையார் மலை மீது ஏற்றப்படுகின்ற அந்த தீபம் அர்த்தநாரீஸ்வர சுவாமி. அந்த அர்த்தநாரீஸ்வர சுவாமி அதாவது கட்டுக்கு அடங்காத ஒரு தாத்பரியமிக்க ஒரு மிகப்பெரிய சுரூபமாக அவருடைய அந்த ஆட்டம் ஆடிக்கொண்டே வெளியில வந்து அந்த திருவண்ணாமலை அந்த மலையை அப்படி திரும்பி அந்த மலையை பார்த்த உடனே கரெக்டாக அந்த தீபம் ஏற்றக்கூடிய ஒரு நிகழ்வுகள் இன்று வரை அந்த திருக்கோவிலில் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மாதிரி அண்ணாமலை எம் மன்னல், அந்த அண்ணாமலையினுடைய அந்த தாத்பரியம் எவ்வளவோ பேசிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளோ பெரிய தாத்பரியம் இந்த தீபம். இந்த தீபத்தை ஏற்றுவதனால் ஏற்படுகின்ற பலன் நம்ம நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம தினசரி தீபம் ஏத்துறோம், தினசரி சுவாமியை பார்க்குறோம், அதெல்லாம் இல்லை. அந்த திருக்கார்த்திகை அந்த தீபத் திருநாளன்று காலையிலிருந்து மாலை வரை விரதம், மிக கடுமையான விரதம் இருப்பார்கள் அந்த திருவண்ணாமலை வாழ் மக்கள். இன்றும் 6 மணிக்கு தீபம் ஏற்றிய பிறகுதான் அவர்கள் உணவே வந்து உண்ணுவார்கள். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தாத்பரியமிக்க ஒரு அந்த சத்தியம், அந்த சத்தியத்தோடு நடக்கக்கூடியவர்கள் இன்றும் அந்த மலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு தாத்பரியமிக்க இந்த திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலையை பத்தி பேசுறதுக்கே எனக்கு மிகப்பெரிய பாக்கியம் வேண்டும். அதனாலதான் என்னால இதை இன்னைக்கு உங்ககிட்ட வந்து பகிர முடியுது, இது பதிவாக செய்ய முடிகிறது. மேலும் பல பல நன்மைகளையும் மேன்மைகளையும் நமக்காக இந்த திருவண்ணாமலை முழுவதும் சித்தர்கள் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது சேஷாத்ரி மகான், இந்த சேஷாத்ரி மகான் அவருடைய வாழ்ந்த காலம், அவர் செய்த சாகசங்கள், அவர் செய்த சூக்ஷ்ம பயணங்கள், அவர் அனுகிரகம் பண்ண பக்தர்கள் இன்றும் அந்த சேஷாத்ரி ஆசிரமத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னா அவ்வளோ பெரிய ஒரு தத்துவம், அவ்வளோ பெரிய ஒரு யோக தத்துவம். அங்கே போயிட்டு நம்ம சுவாமியை வந்து அங்கே போயிட்டு ஒரு 10 நிமிஷம் அங்கே தியானத்துல அந்த சின் முத்திரையோட நம்ம தியானம் பண்ணும்போது நமக்கு ஏற்படுகின்ற அந்த மன மாற்றம் அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு தாத்பரியம். அந்த யோக தத்துவம், அந்த மலை, அந்த திருவண்ணாமலை அப்படின்னாலே யோக தத்துவம் மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு திருத்தலம். அந்த பிறகு ரமணாசிரமம், அது சொல்ல தேவையில்லை. அந்த ரமணாசிரமத்தை பத்தி சொல்ல தேவையில்லை. நான் யார் என்ற அந்த கர்ம யோகி, அவர் மிகப்பெரிய ஒரு ஞானி. அவர் அந்த அந்த இடத்துல போயிட்டு நம்ம அங்க அந்த சுவாசம் பண்ணி அங்க ஒரு 5 நிமிடம் அந்த தபஸ் இருந்தோம் அப்படின்னா அவ்வளவு பெரிய ஒரு அற்புதம். அந்த யோகிராம் சுரத்குமார் கடைசியில ஈசான லிங்கத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஈசான ஞான தேசிக ஜீவசமாதி. அந்த ஈசான லிங்கத்துக்கு எதிரியே ஒரு அம்பாள் ஜீவசமாதி, ஒரு அம்மையாருடைய ஜீவசமாதி. அவ்வளவு பெரிய தாத்பரியம். மலை மீது நம்ம ஏறி போகும்போது குகநமச்சிவாயருடைய அந்த ஜீவசமாதி.
அது இன்னும் அந்த நிறைய ஒரு ஜீவ சமாதிகள் மேல இடைக்காடர் திருக்கோவில், அந்த மாமரத்து சுனை, முளைப்பால் தீர்த்தம், ரமணர் வாழ்ந்த இடம், அவர் தபஸ் செய்த இடம், இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தாத்பரியம், மிகப்பெரிய ஒரு அளப்பரியாத நம்ம பேசி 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 நாவிற்கு இனிமையாக பேசி காதுக்கு செவிக்கு உணவாக இருக்கக்கூடிய செய்தி தான் அந்த திருவண்ணாமலையை பற்றி நம்ம பேசக்கூடியது. அவ்வளோ பெரிய ஒரு தாத்பரியமிக்க அந்த திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் நம்ம அனைவரும் வாய்ப்பு கிடைக்கும் போது சென்று வழிபாடு செய்து மலை வலம் வந்து மேலும் பல பல நன்மைகளை நம்ம பெறலாம். ஸ்ரீ குருவே நமக. குரு கடாட்ச சித்திரஸ்து. மீண்டும் உங்களிடம் நல்ல பதிவோடு வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ராஜயோகி SRIAGTHISHA.